திறனற்ற திமுக ஆட்சியின் எங்கும் கொள்ளை, எதிலும் கொள்ளை என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் சென்னையில் படுஜோராக நடந்து வருகிறது பார்க்கிங் கொள்ளை.
தம்பி, நான் வண்டி நிப்பாட்டி ஒரு நிமிஷம் ஆகல, 3 மணி நேரத்துக்கு பில்லு கொடுக்குறீங்க.
சென்னை பார்க்கிங் ஒப்பந்ததாரருக்கான காலக்கெடு கடந்த டிசம்பர் மாதத்துடன் முடிவடைந்த நிலையில் பழைய ஒப்பந்ததாரரான டெக்ஸ்கோ ஒப்பந்தம் முடிந்தும் சட்டவிரோதமாக பொதுமக்களிடம் பார்க்கிங் கட்டணம் வசூலித்து வருவது அம்பலமாகியுள்ளது.
மினிமம் 2 மணி நேரம் எப்போ வந்தாலும் பரவாயில்லன்ட்டு நான் 2 மணி நேரமா, அதுக்கு நீங்க எவ்வளோ நேரம் வந்தாலும் 60 ரூபா தான் அப்படின்னு 60 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்குறாரு.
மேலும் ஒரு மணி நேரத்திற்கு 20 ரூபாய், 30 ரூபாய் என்றும் சில சமயங்களில் ஒரு நிமிடம் வாகனத்தை நிறுத்தினால் கூட குறைந்தபட்சம் 3 மணி நேரத்திற்கான கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறி 90 ரூபாய் வரை அடாவடியாக வசூல் செய்து வருகின்றனர்.
வண்டி நிப்பாட்டி ஒரு நிமிஷம் ஆகல, அதுக்கு வந்து 90 ரூபாய் பில்லு கேட்டா 3 மணி நேரம்.
மற்றொரு புறம் டி நகர் போன்ற இடங்களில் உள்ள மாநகராட்சியின் பார்க்கிங் பகுதிகளை பெரும் வணிக நிறுவனங்கள் மாத வாடகைக்கு மொத்தமாக பணம் செலுத்தி எடுத்துள்ளதாக கூறி ஆக்கிரமித்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் அவதிக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி வருகின்றனர். ரத்தத்தை உறிஞ்சும் அட்டையைப் போல மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும் இந்த திறனற்ற திமுக அரசை அகற்றிடுவோம்.